காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் அதிகாலையிலேயே மீன்கள் வாங்க ஏராளமானோர் திரண்டதால் மீன்பிடி சந்தை திக்குமுக்காடியது. சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் காலையிலேயே கூட்டம் அலைமோதியது. மீன்பிடி தடைக்காலம் முடிந்து நூற்றுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் ஆழ்கடலுக்கு சென்ற மீனவர்கள் கரைக்கு திரும்பியுள்ளதால் மீன்கள் வரத்து அதிகமாக இருந்தது. பெரிய வகை மீன்களான வஞ்சிரம், வவ்வால், பாறை, சூறை, கொடுவா, கடம்பா, சிறிய வகை மீன்களான சீலா, பால் சுறா, இறால், நண்டு, நவரை, மத்தி மீன் உள்ளிட்ட அனைத்து மீன்களின் வரத்தும் அதிகமாக இருந்தது. இதனால் நீண்ட நாட்களுக்கு பிறகு மீன்கள் விலை குறைந்துள்ளது. ஒரு கிலோ வஞ்சிரம் ஆயிரம் ரூபாய், கொடுவா ஐநூறு ரூபாய், நாக்கு மீன், சீலா, திருக்கை ஆகியவை தலா நானூறு ரூபாய், சங்கரா ஐநூறு ரூபாய், பாறை மீன் அறுநூறு ரூபாய், சுறா நானூறு ரூபாய், இறால் முன்னூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. நண்டு முன்னூறு ரூபாய்க்கு விற்பனையானது. மீன் பிரியர்கள் தங்களுக்கு விருப்பமான மீன்களை வாங்கிச் சென்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.